Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் தான் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். எத்தனை பேத்துக்கு ஸ்டிச்சிங் பிடிக்கும்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா நேத்தித்த பிளாக் தான். நேற்று பார்த்தீங்க அப்படின்னா ரம்ஜான் முன்னிட்டு லீவு அப்படிங்கிறதுனால குழந்தைங்கள்லாம் ஸ்கூல் போகலை. எனக்கு கொஞ்சம் நிறைய வேலை இருந்தது அப்படிங்கிறதுனால மார்னிங்கே எழுந்து சீக்கிரமாக வந்து சமைச்சு முடிச்சுட்டு ஸ்டிச் பண்ண உட்காந்துட்டேன். ஒரு 12 மணிக்காட்ட வந்து ஒரு ஃபங்க்ஷன் போக வேண்டிய வேலை இருந்தது. நான் வந்து அதுக்குள்ளார ஒரு 3 லைனிங் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். அப்புறம் ஃபங்க்ஷன் போயிட்டு ரிட்டர்ன் திரும்பி வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 to 4 மணி பக்கமே ஆயிடுச்சு. அந்த டைமுக்கு வந்து கொஞ்சமாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு திருப்பியும் வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தேன். 4 to 5 மணிக்கு ஒரு ப்ளவுஸும் 5 to 6 மணிக்கு ஒரு ப்ளவுஸும் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்தேன். அதுக்கப்புறம் 6 மணிக்கு மேலே டீ டைம், டீ குடிச்சிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கு மேலே என்கிட்ட வந்து கட்டிங் ஒர்க் கிடையாது. அதனால் வந்து கட்டிங் போட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டிங் போட்டு வச்சிடலான்னு 6 மணிக்கு மேலே தான் வந்து ஒரு 6:30 மணிக்காட்ட வந்து ஸ்டார்ட் பண்ணேன் கட் பண்ணுறதுக்கு. 6:30 மணிலேருந்து நைட்டு ஒரு 10:30 மணி வரையுமே வந்து நிறையவே வந்து இருக்கிறது எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா நிறைய கட்டிங் வந்து இருந்தது. அதனால் நமக்கு டைம் கிடைக்கும்போது கட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக இதை நீங்கள் ஃபாலோ பண்ணியே ஆகணும். டைமிங் கீப்பப் பண்ணுறது, எதை செய்கிறதா இருந்தாலும் டைமுக்கு பண்ணணும் அப்படிங்கிற ஒன்றை ஃபாலோ பண்ணாலே, டைம் நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாலே நமக்கு சக்ஸஸ் தான். ஏன்னா அந்த டைமிங்கை ஃபாலோ பண்ணாமல் விடுறதுனால தான் நம்ம செய்கிற வேலை எல்லாமே ஒரு ஃபெயிலியரில் போய் முடியுது. நான் வந்து கொஞ்ச நாளாக தான் வந்து அதை புரிஞ்சுக்க ஆரம்பித்தேன். இப்போ எடுத்தோடனே எல்லாருமே வந்து எல்லாத்தையும் கற்றுக்க மாட்டாங்க. அவங்களோட அனுபவத்தால் மட்டும்தான் ஒவ்வொரு விஷயமா வந்து கற்றுக்க ஆரம்பிப்பாங்க. ஆரம்பத்தில் இருந்த மாதிரியே இப்பயும் நான் இருந்திருந்தேன் அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு ப்ளவுஸு, 2 ப்ளவுஸு, மீறி போனால் 3 ப்ளவுஸு அவ்வளோதான் ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்திருப்பேன். நம்ம தொழில் இதுதான் ஆகிப்போச்சு. இதை அடுத்தடுத்த லெவலுக்கு நம்ம எப்படி கொண்டு போகணும் அப்படிங்கிறத வந்து யோசித்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு ப்ளவுஸை தைக்க எவ்வளோ நேரம் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிறத தான் நான் வந்து செக் பண்ணினேன். அதெல்லாம் நார்மல் ப்ளவுஸுக்கு மணிக்கணக்காக பண்ணுவேன். 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆகுது. ஏன் ஆகுது? ஒரு சிலரெல்லாம் சொல்கிறாங்க 20 நிமிஷத்தில் நான் நார்மல் ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி. எனக்கு ஒரே ஆச்சரியமாக இருந்தது. எனக்கு தெரிஞ்ச ஒரு கஸ்டமர் தான் வந்து சொன்னாங்க, ரிலேஷன் அவங்க தான் வந்து சொன்னாங்க, 20 நிமிஷத்தில் ஸ்டிச் பண்ணி முடிச்சிருவேன், நீ ஸ்டிச் பண்ண எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு என்னை கேட்குறப்ப நான் சொன்னேன் எனக்கு இவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்னு. ஏன் அவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்னாங்க.
நான் கொஞ்சம் பொறுமையாக தான் தைப்பேன். அதுவும் ஒவ்வொரு இடத்துக்குமே ஓவர்லாக் போட்டு தான் வந்து ஸ்டிச் பண்ணுவேன் அப்படின்னு வந்து எல்லாமே வந்து சொன்னேன். இருந்தாலும் வந்து இவ்வளோ நேரம் அதிகம், இப்படி இருந்தால் கஸ்டமர்ஸ் எல்லாமே இன்னும் பிக்கப் பண்ண பண்ண நீ எப்படி வந்து ஸ்டிச் பண்ணுவ அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. எனக்குமே வந்து ஆசை தான், எல்லாத்துக்குமே வந்து ஆசை தான், சீக்கிரமாக ஸ்டிச் பண்ணி முடிக்கணும், நிறையா ஆர்டர்ஸ் வாங்கணும், நிறைய பேர்த்துக்கு தைச்சி கொடுக்கணும், நிறைய பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறது. இருந்தாலும் அதுக்கான முயற்சி எடுத்தால் மட்டும்தான் நம்மளால் முன்னேற முடியும். நான் படிப்படியாக பார்த்தீங்க அப்படின்னா அப்பையிலேருந்தே ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து நினைக்கிறேன், கொரோனாக்கு அப்புறம் தான். ஆனால் வந்து அப்பையிலேருந்தே வந்து நான் என்னோடய ப்ளவுஸோட ஸ்டிச்சிங் டைம் பார்க்க ஆரம்பித்தேன். அப்படியே வந்து இப்போ வந்து ஒரு 2-3 வருஷமாகவே வந்து அந்த டைமிங் லெவலை கம்மி பண்ணிவிட்டு அந்த ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு என்னோடய ஃபுல் ஃபோக்கஸுமே என்னோடய ஸ்டிச்சிங்கில் மட்டும்தான் நான் வந்து வச்சேன். வேறு எதுலேயுமே வந்து நான் என்னோடய கவனத்தை வந்து செலுத்தவே கிடையாது. பொழுதுபோக்கு அப்படின்னாலுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா முதல்லலாம் அதிகமாக இருந்தது. இப்போ அது எல்லாமே வந்து குறைஞ்சி போச்சு. எப்பயாவது ரொம்ப வந்து ஒரு இதாக இருக்குது, எங்கேயாவது வெளியே போனால் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிற அப்படி மட்டும்தான் வந்து, அதாவது அதுவுமே வந்து ஒரு 2-3 வாரத்துக்கு ஒரு தடவை, ஒரு மாதம் 2-3 மாதம் அந்த மாதிரி டைமிங்கில் தான் அதிகமாக போகிறது. பார்த்திங்க அப்படின்னா வாரத்தில் ஒரு நாள் கோயிலுக்கு போகிறது மட்டும்தான், அதை மட்டும்தான் வந்து பண்ணுறது. மற்றபடி வந்து வேறு எங்கேயுமே அதிகமாக போகிறதே கிடையாது. அதை எல்லாமே வந்து தள்ளி போட்டாச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வேலை கேட்டாலுமே எனக்கு தைக்கிறது இருக்குது, எனக்கு வேலை இருக்குது, அது முடிக்கணும், இல்லை வர முடியாது அப்படிங்கிறது மட்டும்தான் வந்து என்னோடய வாயிலிருந்து வந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் தான் தெரிய ஆரம்பிச்சது, இது எல்லாமே நம்ம தொழிலுக்காக விட்டுட்டோம் அப்படின்னு. என்னோடய காலையில் எழுந்தோடனே நான் பார்க்குற முதல் விஷயம் என்னோடய தையல் மிஷின் தான். நைட்டு படுத்து தூங்க போகிற வரையுமே வந்து நான் மிஷின்லேயே தான் இருப்பேன். இடையில இடையில பார்த்தீங்க அப்படின்னா கம்பல்சரி ரெஸ்ட் எடுத்துக்குவேன். எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு தான் வந்து தைப்பேன். இப்போ ஒரு ப்ளவுஸ் தைக்கிறேன் அப்படின்னா ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டா நெக்ஸ்ட்டு அடுத்த ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிப்பேன். எனக்கு வீட்டில் ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது. நானும் வந்து 2-3 தடவை கடைக்கு போய் வந்து ஸ்டிச் பண்ணி பார்த்தேன். ஆனால் எனக்கு அவ்வளோ அளவுக்கு அது வந்து செட் ஆகலை. வீட்டில் ஸ்டிச் பண்ணுறதா வந்து கரெக்டாக இருக்குது. கடை வந்து பார்த்திங்க அப்படின்னா கடை ஆர்டர்ஸ் வாங்குறதுக்கும் அதுக்கப்புறமே வந்து ஆர்டர்ஸ் வாங்கி அதை டெலிவரி கொடுக்கறதுக்கும் அதுக்கப்புறமே ப்ளவுஸ் மெட்டீரியல்ஸ் எல்லாம் சேல்ஸ் பண்ணுறதுக்கு மட்டும்தான் வந்து யூஸ் பண்ணுறோம். அது வந்து எங்கள் வீட்டுக்கார் பார்த்துக்கிறாரு. நாங்கள் 2 பேரும் தான் வந்து இந்த ஸ்டிச்சிங்கை அப்படியே ஒரு லெவலாக கொண்டு போயிட்டுருக்குறோம். அவரும் வந்து ஜென்ஸ் டெய்லர் அப்படிங்கிறதுனால தான் எனக்கு ரொம்ப ரொம்பவே வந்து ஒரு ஹெல்ப்பாக இருந்தது. ஏன்னா ஒரு டைலரிங் பண்ணும்போது எனக்கு ஆரம்பத்துல இருந்தே ஒரு கஸ்டமர்கிட்ட எப்படி பேசணும், அவங்கள்ட்ட எப்படி துணி வாங்கணும், கஸ்டமரை எப்படி நம்ம நடத்தணும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து A to Z அவர் தான் வந்து சொல்லி கொடுத்தாரு. கஸ்டமர் வர்றதுக்கு முன்னாடியே வந்து ஒரு ஆர்டரு டெலிவரி கொடுக்குறோம் அப்படின்னா அவங்க வந்து இவ்வளோ கொடுக்குறவங்க இவ்வளோ அமௌண்ட்டு அப்படின்னா அவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்தா மட்டும் துணி கொடு, இல்லை அவங்க வந்து லெஸ் பண்ணிக்க சொன்னாலோ இல்லை வந்து மீதி காசு அப்புறம் தரேன்னு சொன்னாலோ நீ ஒரே பேச்சில் சொல்லிடு, கோவிச்சுக்காதீங்க, அந்த மாதிரி கொடுக்கறதில்ல, நீங்கள் காசு கொடுத்துட்டு வாங்கிக்கோங்க, விருப்பம் இருந்தால் அவங்க வந்து உங்ககிட்ட தைக்கிறாங்க, அப்படி இல்லைன்னா தைக்கலனாலும் பரவாயில்லை அப்படின்னு வந்து ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து எப்படி பேசுறது, எப்படி நடந்துக்கிறது, அந்த மாதிரி எல்லாமே சொல்லி கொடுத்தது பூராமே வந்து எங்கள் வீட்டுக்காரர் தான். ஏன்னா அவருக்கு இருக்கிற அனுபவம் அதிகமாக இருக்குது. அவர் வந்து சின்ன வயசுலேருந்தே ஒரு டைலர் கடைக்கு வேலைக்கு போய் அங்கேருந்து தொழில் வந்து கற்றுக்கிட்டாப்படி. இப்போ அவருக்கு நானும் வந்து ப்ளவுஸ் கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் எப்படி பண்ணுறது, ஆனால் வந்து அவர் ஜென்ஸ் டெய்லர் தான், லேடிஸ் ஐட்டம் வந்து ஸ்டிச் பண்ண தெரியாது அப்படிங்கிறதுனால இப்போ வந்து கொஞ்சம் நம்ம தொழிலை பெருசு பண்ணோம் அப்படிங்கிறப்ப ஆள் வேணும் அப்படிங்கிறப்ப இப்போ கஸ்டமர்ஸ்க்கு யாருக்காவது அளவு எடுக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை ஆர்டர்ஸ் வாங்கிட்டு வர்றது, ஆர்டர் கொடுக்கறது, கரெக்ஷன் சொல்கிறது, இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து அவங்களும் வந்து பார்த்துக்கிறாங்க. அதுவுமே வந்து ஒரு பெரிய சப்போர்ட் தான். நம்ம ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு ஃபேமிலி சப்போர்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபேமிலியில் இருக்கிற யாராவது ஒருத்தவங்க சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணாலே நமக்கும் ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். அது ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுக்கும். நம்ம பார்த்துக்கலாம், பண்ணிக்கலாம், செஞ்சிடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை ஆட்டோமேட்டிக்காக வந்து கொடுக்கும். இப்போ எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் கட் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். ஏன்னா நம்ம அடுத்த நாள் ஸ்டிச் பண்ணுறதுக்கு நான் ஒவ்வொன்றுக்குமே வந்து கட் பண்ணினதுக்கு அப்புறமேலே எல்லாத்தையுமே வந்து ஒட்டுக்கா கால்குலேட் பண்ணி பார்த்துட்டேன். ஒரு 2 செட்டு சுடிதார் இருக்குது. அந்த 2 செட்டு சுடிதாருக்கும் எனக்கு வந்து ஆவரேஜாக ஆகிற டைமு ஒரு 2.5 மணி நேரம், 2 to 2.5 மணி நேரம் வந்து ஆகும். அப்போ நமக்கு ஒரு 5 மணி நேரம் ஆகும் 2 செட் சுடிதாருக்கும். அப்புறம் 2 டிசைன் ப்ளவுஸு ஒரே மாடலில் அக்கா தங்கச்சி 2 பேர்த்துக்கும் வந்து ஸ்டிச் பண்ண வேண்டியது இருக்குது. அந்த டிசைன் ப்ளவுஸுக்கு எனக்கு ஒரு 3 மணி நேரம் பக்கமாக ஆகும். அதுக்கப்புறம் இன்னொரு கொஞ்சம் ஹெவி மாடலில் இன்னொரு ப்ளவுஸ் டிசைன் இருக்குது, ஸ்லீவும் பேக் நெக்கும். அதுவும் பார்த்திங்க அப்படின்னா எனக்கு ஒரு 3 மணி நேரம் டு 4 மணி நேரம் பக்கமாக ஆகும். அப்போ ஒவ்வொரு ப்ளவுஸுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா எவ்வளோ நேரம் ஆகும், நாளைக்கு நம்ம வந்து அடுத்த நாள் உட்காந்து தைக்க ஸ்டார்ட் பண்ணுறப்ப எத்தனை மணிக்கு உட்காந்தா எவ்வளோ நம்மளால் முடிக்க முடியும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து நம்ம கால்குலேட் பண்ணிக்கணும். அப்படி பண்ணினா மட்டும்தான் நம்மளால் வந்து நினச்சது நினச்சபடி வந்து ஸ்டிச் பண்ணி கஸ்டமருக்கு டெலிவரி கொடுக்க முடியும். இப்போ நீங்கள் வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணும்போது நீங்கள் டைமிங் வந்து பார்க்குறீங்க அப்படிங்கிறப்ப அந்த டைமிங் நாளாக நாளாக குறைய ஆரம்பிக்கும். குறைஞ்சிக்கிட்டே வரும்போது நமக்கே வந்து ஒரு தெளிவு வந்து கிடச்சிரும். இப்போ நம்ம ஒரு ப்ளவுஸுக்கு இவ்வளோ நேரம் நம்ம எடுத்துக்கிறோம். அப்படி எடுத்துக்கும் போது இன்னைக்கு இத்தனை ப்ளவுஸை கட் பண்ணி வச்சுருக்குறோம், அப்போ நாளைக்கு வந்து நமக்கு இவ்வளோ வேலை இருக்குது. வெளியில் போகிற வேலையாகட்டும், வீட்டில் இருக்கிற வேலையாகட்டும், நம்ம இந்த வீட்டு வேலை முடிக்கிறதுக்கு இவ்வளோ நேரம் ஆகும், அது போக மீதி நமக்கு இவ்வளோ டைமிங் இருக்கும், அப்போ நம்ம இந்த வேலையை செய்கிறதுக்கு நமக்கு இவ்வளோ நேரம் இருக்கும் அப்படிங்கிறத ஒரு கால்குலேட் போடுறதுக்கு நமக்கு ரொம்பவே வந்து சௌகரியமாக இருக்கும். இந்த மாதிரி தான் நான் என்னோடய கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங்கை பிளான் பண்ணிக்குவேன். உங்களுக்கு நிறையா ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருந்தது அப்படின்னா அதோட கட்டிங் ஒர்க் எல்லாமே முதல் நாளே வந்து முடிச்சிருங்க. முதல் நாள் முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அடுத்த நாள் எழுந்து நீங்கள் வந்து கட்டிங்கையும் பண்ணிவிட்டு ஸ்டிச்சிங்கையும் பண்ணும்போது உங்களுக்கு கொஞ்சம் வந்து நீங்கள் கட் பண்ணும்போதே வந்து கொஞ்சம் டயர்ட் ஆயிடுவீங்க. நான் வந்து எல்லாமே வந்து நின்றுட்டு தான் வந்து கட் பண்ணுவேன். ஒரு சிலர் எல்லாமே கீழே உக்காந்துட்டு கட் பண்ணுவாங்க. எனக்கு அந்த மாதிரி வசம் வராது அப்படிங்கிறதுனால எல்லாமே வந்து நான் நின்றுட்டு தான் வந்து கட் பண்ணுவேன். அப்படி இருக்கிறப்ப நான் கொஞ்சம் நேரம் வந்து கால் வலிக்கும் அப்படிங்கிறனால உக்காந்துட்டு உக்காந்துட்டு வந்து கட் பண்ணுவேன். இப்போ ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னா நமக்கெல்லாம் வந்து எந்த ஒரு பெயினுமே இருக்காது அப்படின்னு நீங்கள் வந்து நினைக்கவே நினைக்காதீங்க. எல்லாத்துக்குமே வந்து இருக்கும். சாதாரணமாக வீட்டு வேலை செஞ்சாலுமே வந்து கை கால் வலி, உடம்பு வலி, தலைவலி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்க தான் செய்யும். அதையெல்லாம் தாண்டி அதுக்கப்புறமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கஸ்டமருக்கு தைச்சி கொடுக்குறப்ப நமக்கு ஒரு ஹாப்பி இருக்கும். அந்த அமௌண்ட்டை கையில் வாங்கும்போது அந்த ஒரு ஹாப்பினஸ்க்கு ஈடு இணையே வந்து கிடையாது. அப்போ எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் நமக்கு அப்படியே வந்து தூர தூக்கி போடுற மாதிரி இருக்கும். அடுத்து எனக்கெல்லாம் வந்து வேலை அதிகமாக இருந்ததுனால எவ்வளோ டயர்டாக இருந்தாலுமே வந்து அடுத்தது யாரது தைக்கணும், அடுத்தது அவங்களது தைக்கணும், அதுக்கு அடுத்தது இவங்களது தைக்கணும், அவங்களது தைச்சா அவ்வளோ அமௌண்ட் வரும், இவங்களது தைச்சா இவ்வளோ அமௌண்ட் வரும் அப்படின்னு சொல்லி அந்த வர அமௌண்ட்டை அதை எப்படி சேவிங்ஸாக மாற்றலாம், நமக்கு என்னென்ன செலவு இருக்குது, இது எல்லாத்தையுமே ஒரு பிளான் பண்ணி நம்ம அதை நோக்கி போயிட்டுருக்கும்போது இந்த வலியெல்லாம் ஒரு பெரிய விஷயமாவே வந்து தெரியாது. இப்போ ஃபைனலாக எல்லாமே கட் பண்ணிவிட்டு அதுக்கான நூலையும் எடுத்து வச்சுட்டேன். இன்றைக்கி இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பி. நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் எப்படி டெய்லியும் உங்களை மோட்டிவேட் பண்ண வீடியோ போடுறேனோ நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் என்னையும் மோட்டிவேட் பண்ணும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.